SA சந்திரசேகர் அவர்கள் சிறந்த தயாரிப்பாளர். விஜயகாந்தும் SA சந்திரசேகர் இணைந்து வேலை செய்த படங்கள் என்னன்னு நம்ம இப்போது பட வரிசையில் பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் பல வெற்றி தோல்வி படங்கள் இரண்டுமே அமைந்து உள்ளது. இப்போ அந்த பட வரிசையை பற்றி என்னென்ன படங்கள்னு என்று பார்ப்போம். சட்டம் ஒரு இருட்டறை. இது வந்து 1981ஆம் ஆண்டு வெளிவந்த படம். இதில் வந்து விஜயகாந்த், பூர்ணிமா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. முதல் படமே நல்லா வெற்றி தரக்கூடிய படமாக இருவருக்குமே அமைஞ்சுது. அடுத்த படம் நெஞ்சில் துணிவு இருந்தால். இதுவும் 1981ஆம் ஆண்டு விஜயகாந்த், விஜயசாந்தி போன்றோர் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் வந்து அவ்வளோவா ஓடலை, சுமாராக ஓடின படம் தான் இது. அடுத்த படம் நீதி பிழைத்தது. இது 1981ஆம் ஆண்டு வெளிவந்த படம். விஜயகாந்த், அருணா, சில்க் போன்றோர் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படமும் அவ்வளோவா ஓடலை, தோல்வி தான் தந்தது இந்த படம். அடுத்தது வந்து ஓம் சக்தி. 1982ஆம் ஆண்டு விஜயகாந்த், மேனகா போன்றோர் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படமும் ஓடாத படம் தான், தோல்வி தான் தந்தது. அடுத்து வந்து பட்டணத்து ராஜாக்கள். இது 1982ஆம் ஆண்டு விஜயகாந்த், சிலுக் போன்றோர் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த டைம் வந்து இது நல்லா ஓடின படமாக அமைஞ்சுது, வெற்றி படம் தான் இது. அடுத்த படம் பார்த்தீங்கன்னா சாட்சி. இது 1983ஆம் ஆண்டு விஜயகாந்த், விஜி போன்றோர் பலர் நடிச்சிருப்பாங்க. இது வந்து வெற்றி தந்த படமாக தான் அமைஞ்சுது. நல்ல கரியரில் பெரிய வெற்றி தந்தது. அடுத்து வந்து வெற்றி. இது 1984ஆம் ஆண்டு விஜயகாந்த், விஜி போன்றோர் பலர் நடிச்சிருப்பாங்க. இது வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சுது இரண்டு பேருக்குமே. அடுத்த படம் வந்து வீட்டுக்கு ஒரு ஜானகி. இது 1987ஆம் ஆண்டு விஜயகாந்த், ஜெய்சங்கர், சுஜாதா, நளினி போன்றோர் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படமும் வந்து அவ்வளோவா ஓடலை, ஓரளவு தான் ஓடணும், சுமாராக ஓடின படம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம். இது 1984ஆம் ஆண்டு விஜயகாந்த், ஸ்ரீபிரியா, சுஜாதா போன்றோர் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் வந்து அவ்வளோவா ஓடலை, வெற்றி தந்தது. அடுத்து வந்து புது யுகம். இந்த படம் வந்து 1985ஆம் ஆண்டு விஜயகாந்த், சிவகுமார், விஜி போன்றோர் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் வந்து சுமாராக தான் ஓடுச்சு. அடுத்து வந்து நீதியின் மறுபக்கம். இது 1985ஆம் ஆண்டு விஜயகாந்த், ராதிகா போன்றோர் பலர் நடிச்சிருப்பாங்க. இது வந்து நல்ல ஒரு ஹிட்டு படமாக தான் அமைஞ்சுது, வெற்றி படம் தான் அமைஞ்சுது. அடுத்த படம் பார்த்தீங்கன்னா எனக்கு நானே நீதிபதி. 1986ஆம் ஆண்டு வெளிவந்த இந்த படம் விஜயகாந்த், லட்சுமி போன்றோர் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் வந்து வெற்றி படமாக தான் அமைஞ்சுது. அடுத்த படம் வசந்த ராகம். 1986ஆம் ஆண்டு விஜயகாந்த், ரகுமான், சுதா போன்றோர் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் நல்ல ஹிட்டு கொடுத்த படமாக அமைஞ்சுது. அடுத்த படம் பார்த்திங்கன்னா சட்டம் ஒரு விளையாட்டு. இந்த படம் 1987ஆம் ஆண்டு வெளிவந்த படம். இதில் வந்து விஜயகாந்த், ராதா போன்றோர் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் வந்து நல்ல வெற்றி தரக்கூடிய படமாக தான் அமைஞ்சுது. அடுத்த படம் பார்த்திங்கன்னா ராஜநடை. இது 1989ஆம் ஆண்டு விஜயகாந்த், கௌதமி, சீதா போன்றோர் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படமும் வெற்றியை தரக்கூடிய படமாக தான் அமைஞ்சுது. டாப்பில் ஒன்று அமைஞ்சுது. அடுத்த படம் பார்த்திங்கன்னா ராஜதுரை. 1993ஆம் ஆண்டு விஜயகாந்த், சிவரஞ்சினி போன்றோர் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் வந்து சுமாராக தான் ஓடுச்சு. ஆனால் வந்து நல்லா படமாக அமைஞ்சுது. அடுத்த படம் பார்த்திங்கன்னா செந்தூர பாண்டி. இது 1993ஆம் ஆண்டு விஜயகாந்த், விஜய், கௌதமி போன்றோர் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் ஒரு நல்ல ஹிட்டு கொடுத்த படமாக, விஜய் லைஃப் கரியர் மாற்றக்கூடிய படமாக அமைஞ்சுது. அடுத்த படம் பார்த்திங்கன்னா பெரிய அண்ணா. இது 1999ஆம் ஆண்டு விஜயகாந்த், மீனா, சூர்யா போன்றோர் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படமும் ஒரு வெற்றி கொடுத்த படமாக தான் அமைஞ்சுது. இப்போ இந்த இருவருக்குமே பார்த்திங்கன்னா ஃப்ளாப் மூவின்றது கம்மி தான். ஆனால் வந்து வெற்றி நிறைய படங்கள் அமைஞ்சுது. ரெண்டு பேரோட காம்பினேஷனும் நல்லா ஒத்து போனதால் நல்லா படம் ஹிட்டு படங்கள்லாம் கொடுத்தாங்க. இதில் வந்து செந்தூரா பாண்டின்ற படம் வந்து நல்லா ஹிட் ஆகி விஜய்க்கு வந்து கரியர் மாற்றுறதுக்கு ஒரு படமாக அமைஞ்சுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நாங்கள் போடுற வீடியோலாம் அந்த நியூஸ்லாம் உங்களுக்கு தெரியணுன்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.